நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டு போக்குவரத்து துறையில் மொத்தம் ஆயிரத்தி அறுபத்தெட்டு பஸ்ஸு ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த ஆயிரத்தி அறுபத்தெட்டு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா அதில் ஏசி பஸ்ஸு மட்டுமே முந்நூற்றி இருபத்தெட்டு பஸ்ஸு ஓடிக்கிட்டு இருக்குது. இவ்வளோ பஸ்ஸு ஓடி என்ன பிரயோஜனம்? நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அர்ஜென்ட்டாக ஊருக்கு போகணும், பஸ்ஸில் ஏறி போகணுன்னா பஸ்ஸில் ஏறுறதுக்கு முன்னாடி ஏடிஎம்மில் போயிட்டு காசு எடுத்துகிட்டு போய் ஆகணும். அப்போ தான் நம்ம போய் கண்டக்டரில் இது டிக்கெட் வாங்க முடியும். அவசரத்துக்கு காசு இல்லைன்னா ஸ்கேன் கூட பண்ண முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நம்ம வந்து கண்டக்டரே கண்டக்டரே ஒரு கார்டு மிஷின் எடுத்துகிட்டு வந்துடுவார். இப்போ வந்து கண்டக்டரே ஒரு கார்டு மிஷின் எடுத்துகிட்டு வந்துடுவார். அதில் வந்து நம்ம கார்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை யூபிஐ யூபிஐ எது வேணாலும் phone pay, pay tm, gpay எது வேணாலும் ஸ்கேன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்னு புதுசாக ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு சில தெரியாதவங்களுக்கு தான் இந்த காணொலியை போட்டு வச்சுருக்கேன். ஆமாம், சிட்டியிலேருந்து வில்லேஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெட்டி கடையில் கூட ஒரு U P I scan pay, PhonePe, Paytm எல்லாமே இருக்குங்கிற பட்சத்தில் ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து இதுவே வந்தது லேட்டு தான். ஆனால் இப்போயாவது வந்தது, அதை நினச்சி ரொம்ப இப்போவாவது மறுபடியும் இப்போ சூப்பராக கொண்டு வந்திருக்கிறாங்க. நான் இப்போ சொல்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசு போக்குவரத்து கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு மட்டும்தான். மற்றபடி ப்ரைவேட் பஸ்ஸெல்லாம் இந்த ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்களான்னு தெரில. அது உண்மையா இல்லையா? சப்போஸ் அது ப்ரைவேட் பஸ்லேயும் இந்த ஆப்ஷன் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.